Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாத பலன்களை இப்போ பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதத்துல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, சுக்கிரன் தனுசு ராசியில அமர்ந்திருந்தா டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சியாக போறார். இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் மகர ராசியிலேயே பிரவேசம் பண்ணுவார். சுக்கிரன்கிறது ஒரு நல்ல கிரகம், ஒரு சுப கிரகம். இந்த சுக்கிரனோட பயிற்சியால நல்ல விஷயங்கள் நடக்கும் பலருக்கு. இந்த சுக்கிரன் ஒரு நல்ல இடத்துல, உங்களுடைய ராசிக்கு நல்ல இடத்துல சுக்கிரன் அமையும் போது, அதாவது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம், 9ஆம் இடம், 7ஆம் இடம் உங்களுடைய ராசியிலேயே அமர்றது மிக நல்ல பலன்களை தர ஒரு அமைப்பு. சுக்கிரன் என்னவெல்லாம் தருவார்? சுக்கிரன் நல்ல பண வரவை தருவார். நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, நிம்மதியான மனது, அமைதியான மனது, பல விசேஷங்களை நடத்துகிற அமைப்பு, இது எல்லாமே சுக்கிரன் உங்களுக்கு கொடுப்பார். சொகுசான பயணங்கள், உல்லாச பயணங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சுக்கிரன் கொடுப்பார். நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்கின்ற அமைப்பையே சுக்கிரன் கொடுப்பார். அதனால இந்த சுக்கிர பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு பயிற்சி எந்த அளவுக்கு முக்கியமோ சுக்கிரனோட பயிற்சியும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனா என்ன, சுக்கிரன் மாதம் ஒரு முறை பயிற்சியாகின்ற ஒரு கிரகம். இந்த மாதம் சுக்கிர பயிற்சியை ஸ்பெஷலா ஏன் சொல்றோம்னா, மாச ஆரம்பத்திலேயே 2ஆம் தேதியே சுக்கிரன் பயிற்சியாகிறதுனால இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் அதே இடத்துல இருக்கிறதுனாலையும் இந்த சுக்கிரன் எந்த இடத்துல உங்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். இந்த டிசம்பர் மாத பலன்களோட இந்த சுக்கிரனோட இருப்பையும் சேர்ந்து பார்த்தரலாம்.
மகரம். மகர ராசிக்கு இந்த மாதம் ஒரு முக்கியமான பலன் நடக்க போகுது. இந்த சுக்கிர பயிற்சி சொன்னேன் இல்லையா? அந்த சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து உங்களுடைய மகர ராசிக்கு தான் பயிற்சி ஆகிறார். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மையை தரும்னு தெரியுமா? ஏற்கனவே குரு உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருக்கார். இப்ப சுக்கிரன்கிற ஒரு நல்ல சுப கிரகம் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது உங்களுக்கு அளவில்லாத நன்மையை கொடுக்கும் ஒரு அமைப்பா இருக்கு. எப்படின்னா, 2 சுப கிரகங்கள் உங்களுடைய ராசியை தொடர்பு கொள்றது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. அதனால போன மாசம்லாம் எப்படி இருந்தது உங்களோட நிலைமை? நீச செவ்வாயோட பார்வை உங்களோட ராசி மேல விழுந்ததுனால நீங்க ரொம்ப டென்ஷனா இருந்திருப்பீங்க. எது எடுத்தாலும் ஒரு எரிச்சலான மனநிலை உங்களுக்கு இருந்திருக்கும். சில உடல்நல கோளாறுகளையும் செவ்வாய் உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பார். உஷ்ணம் சம்பந்தமான நோய்களை உங்களுக்கு செவ்வாய் கொடுத்திருப்பார். இந்த மாதிரி போன மாசமெல்லாம் நீங்க ரொம்ப அல்லல் பட்டுட்டு இருந்தீங்க. குருவோட பார்வை உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா இருந்தாலும் கூட செவ்வாயோட பார்வையால சில பல அல்லல்களை நீங்க அனுபவிச்சீங்கன்னு தான் சொல்ல முடியும். அதற்கு ஒரு மாற்றாக, அதற்கு ஒரு நிவர்த்தியாக சுக்கிரன் உங்களுடைய ராசியில இருக்கிறது. ராசியில இருக்கிற சுக்கிரன் அந்த செவ்வாயையும் பார்த்து சுபத்துவப்படுத்துறது. செவ்வாயோட பார்வை உங்களை சாந்தப்படுத்துற ஒரு அமைப்பா இருக்கும். சுக்கிரன் உங்களோட ராசியில இருக்கிறதும் உங்களை சாந்தப்படுத்துற ஒரு அமைப்பா இருக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட டென்ஷன் எல்லாமே விலகி போயிடும் டிசம்பர் 2ஆம் தேதியிலிருந்து.
உங்களுடைய உடல்நிலையும் ஆரோக்கியமா இருக்கும். மனசும் ரொம்ப உற்சாகமா, புத்துணர்ச்சியா, தன்னம்பிக்கையோட, தைரியத்தோட இருப்பீங்க. உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நடக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கும். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருந்ததுனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளும் இந்த மாதம் இருந்துட்டு தான் இருந்தது. இந்த மாதம் முழுக்க ஒரு சில பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அதெல்லாம் கூட டிசம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனோட பார்வை உங்களுடைய 7ஆம் இடத்துக்கு விழுறதுனால சரி செய்யப்படும். உங்களுக்கு 7.5 சனியோட பாதச்சனி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. உங்களை விட்டு சனி மெதுவெதுவா விலகிட்டு இருக்கார். ஓரளவுக்கு விலகியும் போயிட்டார். இன்னும் 3 மாசத்துல உங்களுடைய பாத சனி அமைப்புல இருந்து விலகி சனி 3ஆம் இடத்துக்கு போக போறார். சனி விலகிறது ஒரு நல்ல அமைப்பு. 2ஆம் இடத்துல இருந்து சனி விலகிறது உங்களோட குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபட போறீங்க. அதுவும் இல்லாம சனி 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு நன்மைகளை சனியின் மூலம் நீங்க அனுபவிக்கிற ஒரு அமைப்பும் ஏற்படுது. அதனால மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு ரெட்டிப்பு பலன்களை கொடுக்க போகுதுன்னு தான் சொல்லணும். ஏழரை சனியோட முடிவான காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. உங்களை பிடிச்சிருந்த அனைத்து துன்பங்களும் இப்போ விலக போகுது உங்களுக்கு. இந்த மாதம் அதற்கு முத்தாய்ப்பாக சுக்கிரனோட பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்திலிருந்து மகர ராசிக்காரர்கள் நல்லா இருக்க போறீங்க. இது அப்படியே கண்டினியூ ஆகும் தான் உங்களுக்கு அடுத்த வருஷமும். 2025 ஜனவரி மாதத்துல இருந்தும் இந்த அமைப்பு உங்களுக்கு கண்டினியூ ஆகும். இந்த சந்தோஷம் உங்களுக்கு இனிமே நீடிச்சு கிடைக்க போகுது. சனியோட இப்போதைய இருப்பால குடும்பத்துல சில பல குழப்பங்களை சனி கொடுத்துட்டு தான் இருக்கார். அதனால ஏற்பட்ட டென்ஷன் போன மாதமெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாவே இருந்தது. ஆனா இந்த மாதம் அப்படி இருக்க போறதில்ல. குடும்பத்துல அமைதி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கும். கணவனால மனைவிக்கும், மனைவியால கணவனுக்கும் ஒரு ஆறுதலும் நன்மைகளும் ஏற்படும். இந்த மாதம் உங்களுக்கு நிஜமாவே ஒரு நல்ல அமைப்புல கிரகங்கள் எல்லாமே இருக்கு. ஏற்கனவே 5ஆம் இடத்துல குரு இருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கார். உங்களுடைய குழந்தைகளும் நல்லா இருக்காங்க. 5ஆம் இடங்கிறது குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால உங்களுடைய குழந்தைகள் வழி அமைப்பும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உங்க குழந்தைகளும் நல்லா இருக்காங்க. அது மட்டும் இல்ல, 9ஆம் இடத்த குரு பார்க்குது. 9ஆம் இடங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள். உங்களுடைய வயதுக்கேற்ப உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே இப்ப கிடைச்சிட்டு தான் இருக்கு. கேதுவோட இருப்பு சில சில தடைகளை கொடுத்தாலும் கூட குருவோட பார்வை அதை நிவர்த்தி செய்து உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே கிடைக்க செய்கிறார் குரு. உங்களுடைய 9ஆம் அதிபதி புதன் வந்து இந்த மாதம் 11ஆம் இடத்துல அமர்ந்து நேரா குருவோட பார்வையில வரார். இதுவும் ரொம்ப ஒரு அற்புதமான அமைப்பு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் இன்னும் அதிகப்படியா, ஏற்கனவே தடை கொஞ்சம் இருந்தது இல்லையா கேதுவால, உங்களுடைய பாக்கியாதிபதி குருவோட பார்வையில வர்றதுனால இந்த மாதம் தடை இல்லாம உங்களுக்கு அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா இந்த மாதம் போன மாதத்தோட இல்ல இதற்கு முன்னால இருந்த மாதத்தை விட ரொம்ப நல்லா இருக்கும். எந்த கிரகமுமே சாதகமற்ற சூழ்நிலையில இப்ப இல்லை. சனி 2ஆம் இடத்துல இருக்கிறது கூட இந்த மாதம் உங்களுக்கு பெரிய இடைஞ்சல்களை தராம சுக்கிரனோடைய இருப்பு உங்களை பாதுகாக்குதுன்னே சொல்லலாம். அதனால மகர ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப ரொம்ப அருமையா இருக்க போகுது. மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? மாணவர்களுக்கு சனியோட பார்வை வந்து 4ஆம் இடத்துக்கு விழுந்துட்டு இருக்கு. அதனால இந்த பாத சனி ஆரம்பிச்சதுல இருந்தே, ஏழரை சனியிலிருந்தே மாணவர்களுடைய படிப்பு விஷயம் கொஞ்சம் மந்தமான நிலைமையில தான் இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு தடங்கள், நீங்க நினைச்ச ஸ்கூல்ல படிக்க முடியாம, நீங்க நினைச்ச படிப்பு படிக்க முடியாம, இந்த மாதிரி எல்லாம் நீங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தீங்க. இதற்கும் இன்னும் ஒரு 3 மாதம் நீங்க காத்துட்டு இருக்கணும். மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு வர, படிப்புல இருந்த தடைகள் எல்லாம் அகல இன்னும் ஒரு 3 மாசம் காத்துட்டு இருக்கணும். அதற்கு பிறகு நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது மாணவர்களுக்கு. ஏற்கனவே ராகு 3ஆம் இடங்கிற ஒரு நல்ல இடத்துல இருந்து உங்களுக்கு சகாயத்தை கொடுத்துட்டு இருக்கார். அதாவது ராகு 3ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுடைய முயற்சிகளை பலிக்க வைக்கின்ற ஒரு அமைப்பு. உங்களுக்கு வேண்டிய உதவிகள் மற்றவர்களிடத்துல இருந்து கிடைக்கின்ற ஒரு அமைப்பும் ராகு 3ஆம் இடத்துல இருந்து கொடுத்துட்டு இருக்கார். இத்தனை நாளா ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு நீங்க எங்க போய் எந்த உதவி கேட்டாலும், ஒரு வேலை தேடி போனா கூட அது உங்களுக்கு கிடைக்கவே இல்லை, எந்த உதவியும் உங்களுக்கு கிடைக்கல. ஆனா ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்க கேட்ட இடத்துல உங்களுக்கு உதவிகள் கிடைச்சது. சில இடத்துல தானாவே உங்களுக்கு உதவிகள் தேடி வந்தது. இந்த மாதிரி ஒரு சகாயத்தை ராகு கேதுக்கள் கொடுத்துட்டு இருக்கு. உங்களுடைய 8ஆம் அதிபதியான சூரியனும் இந்த மாதம் குருவோட பார்வையில இருக்கிறது மிகப்பெரிய யோகம். எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்றவங்களுக்குன்னா, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இது மிகப்பெரிய யோகத்தையும் லாபத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பா இருக்கும். 8ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளியூர்ல வேலை செய்யறவங்களுக்கும் வெளிநாட்டுல வேலையில இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கின்ற ஒரு மாதமா இருக்கும் இந்த டிசம்பர் மாதம். அதனால இந்த டிசம்பர் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மாதமா இருக்கு. எந்த மைனஸ் பாயிண்ட்டையும் உங்களுக்கு இந்த மாதம் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு எல்லாமே ஒரு பாசிட்டிவ் லைன்ல தான் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய போகுது. அதை நீங்க 2025 புத்தாண்டு ராசி பலன்ல பார்த்துக்கங்க. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.